நூல்கள் படிப்பதனால என்னென்னா மனப்பக்குவம் வரும், அதுதான் முக்கியமானது. யார் சொன்னாலும் கேட்குறோமோ கேட்கலையோ, நூல்களுக்கு உள்ளே நாம் பயணித்தால், பயணிக்கின்ற போது அந்த நூல்களின் காட்சிகளை கண்முன்னாலே கண்டு அந்த எழுத்தாளனோடு பேசி பழகுகிற ஒரு சுகம் கூட அதிலே கிடைக்கக்கூடிய அழகு நம்முடைய மனம் என்ற ஒன்று அந்த நூலை சிறகாக்கி கொள்ளுகிற போதுதான் அந்த வாய்ப்பு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் புத்தகத்தை கூட மூடியிருக்கிற இந்த புத்தகத்தை இப்படி பிரித்தாலே ஒரு பறவையின் இரண்டு சிறகுகள் போல்தான் அது நம்ம கண் முன்னால் தெரிகிறது என்றால், அது மனச்சிறகாக மாறுகிற போதுதான் மகத்துவங்கள் ஏற்படுகிறது என்பதுதான் என்னுடைய பணிவான கருத்து. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தீன் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இணைப்பதுவே என்று அருட்பிரகாச வள்ளலார் எடுத்து ஓதியது போல நானும் நூலினுடைய எழுத்தும் இரண்டர கலந்தால்தான் பறக்க முடியும். நான் வேறு, நாம் படிக்கிற நூல் வேறு என்பதனால வேறுபட்ட நிலை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன அழகு, லயிக்கணும். அதனால்தான் பாரதிய இடத்துல பிடித்த வரி எனக்கு அதுதான். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் தான். ஆனால் அவனுடைய என்ன என்ன நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்றாலும் கூட அவன் பாடிய பிரபஞ்சத்தை பார்த்து அவன் பாடியது என்ன? அடிவயிறு பட்டினி என்பதனால் அவன் அவஸ்தைப்படவில்லை. அவன் எவ்வளவு பக்குவப்பட்டவன் என்பதை நாம் உள்வாங்குகிற போதுதான் நமக்கு வறுமை கூட சாதாரணமாக தெரிவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஏன்னா நாம் அதுவாக மாற வேண்டும். அந்த அதுவாக மாறுகிற வல்லமையை அந்த நூல் ஒவ்வொன்றும் தருகிறது. ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு அடையாளம் உண்டு. ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு அடையாளம் உண்டு. நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. கவிதைகள் கூட அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரியது. நிறைய வாசகத்தை பெரிய கவிதை படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நாலு வரி படித்தாலே போதும். அண்மையிலே ஒன்றை நான் படித்தேன். உண்மையிலேயே என்னுடைய மனம் எங்கோ பறந்து சென்றது. மரங்களெல்லாம் மனிதர்களை பார்த்து பேசியதாம். ஏ மனிதர்களே, நாங்கள் இன்னொரு சிலுவை செய்வதற்கு மரத்தை தருகிறோம், நீங்கள் இன்னொரு இயேசுவை தர முடியுமா? என்ன அழகான சிந்தனை சார், என்ன அருமையான சிந்தனை. செய்த பாவங்களை தொலைக்க நதிகளில் மூழ்கினோம், நதிகளை தொலைத்த பாவத்தை எங்கே மூழ்கி தீர்ப்பதுன்னு ஒருத்தன் எழுதியிருந்தான். நிறைய உள்வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வரி ஒரு சொல் கூட நம்ம உள்ள ஆட்சி பண்ணும். இன்னும் மனிதனுக்கு பக்குவத்தை எது தரும்னா, நாம் தனிமையிலே உட்கார்ந்து ஆழ்ந்து படிக்கிற ஒரு புத்தகத்தினுடைய அம்சம் நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். நாம் நினைக்கிறோம், நான் யார் தெரியுமா? இங்கே ஆசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஏன்னா ஒரு மனிதனை பண்படுத்தி பக்குவப்படுத்தி உலகத்துக்கு தருகிற இடம் கருவறையும் வகுப்பறையும் தான்.
இந்த கருவறையும் வகுப்பறையும் சரியாக இருக்குமானால் அவன் வாழ்க்கையிலே எல்லா பெருமைகளையும் அவனால் அடைய முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்குதா அந்த நிலைமை பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு குழந்தை போய் ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர ஆசிரமத்துக்கு குருநாதர் கேட்கிறார், தம்பி நீ யார்? அந்த பையன் என்ன சொன்னான் பதில் தெரியுமா? அதை தெரிந்து கொள்ளத்தான் வந்தேன்னா. என்ன கேள்வி, என்ன பதில்? நீ யார்? அதை தெரிந்து கொள்ளத்தான் வந்தேன். இப்போ ஆறாம் கிளாஸ் வந்து சேர பையனா வாத்தியார் கேட்குறார், நீ யார்ரா? அவன் ஒரு ஆளை கூட்டின்னு வந்துக்கிறான். நான் யாருன்னு கேட்குறார் சாரு சொல்கிறா. இப்போ இவன் யாருன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளை கூட்டுன்னு வந்திருக்கான். சரி, கால மாற்றங்கள் எவ்வளோ ஆகி போச்சு பார்த்தீங்களா? ரொம்ப சிரமம். சரி, நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் பாதகமாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக்கி கொள்ளுகிற தனித்துவத்தை எது தரும் தெரியுமா? நூல்களை நீங்கள் ஆழ்ந்து படித்து உள்வாங்கினால் அது தரும். எப்படிப்பட்ட மேதைகள்லாம் எப்படி நான் அண்மையில் உன்னை படித்து பார்த்துட்டு ரொம்ப மிரண்டு போனேன். உங்களுக்கு அதை நினைவுபடுத்துகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். தெரிந்த செய்தியாக நினைவுபடுத்துகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அப்போ ஒரு ஒரு நிகழ்வு நடந்தது. சாயந்தரமாக ஒரு ஆறு மணி இருக்கும். ரேடியோவில் ஒரு செய்தி வருது. இனிமேல் அரசு வேலைக்கு வர்றவங்க குறைஞ்சபட்சம் சாதாரணமாக இருந்த வேலைக்கு வந்தவங்க கூட அஞ்சாவது வரைக்கும் படிச்சு இருக்கணும் அப்படின்னு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. முதலமைச்சர் கையொப்பமிட்டு வந்துடுத்துன்னு. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்குகிற எம்எல்ஏ ஹாஸ்டல், எம்எல்ஏ ஹாஸ்டலில் மூக்கையா தேவர், பெருமைக்குரிய மூக்கையா தேவர் என்ற எம்எல்ஏ உட்காந்துங்கிறார். அவர் பக்கத்தில் மண்ணாங்கட்டி என்ற கடைநிலை ஊழியர் அங்கே அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார். ரெண்டு பேர் இந்த செய்தியை வாசிக்கிறதை கேட்குறாங்க. கடைநிலை ஊழியர் மண்ணாங்கட்டி கண் கலங்கிட்டார். ஐயோ, நான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்கலையே, இந்த ஜீவோ வரப்போகுது, வந்தால் என் பொழப்பு போயிடுச்சுன்னா எனக்கு ஆறு பிள்ளைங்க ஐயா, நான் எதை நம்பி வாழறது? நீங்கள் தான் எம்எல்ஏவாகிறீங்களே, நீங்களாவது முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருக்கிறீங்களே சாமி, நீங்களாவது எனக்கு சொல்லி வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம் தேடி கொடுன்னு மூக்கையா தேவர் எம்எல்ஏவை கேட்குறாரு அந்த மண்ணாங்கட்டி. இவர் இவருடைய கஷ்டம் அவருக்கு தாங்கிக்க முடியல. மூக்கையா தேவர் ஐயா சொன்னாங்க, பொறுமையாக இருறா, பொறுமையாக இரு. செக்ரட்டரியேட்டில் எல்லாம் போயிட்டுருப்பாங்க, மனசுக்குள்ளே நினச்சிக்கினார், யாரும் எல்லாம் போயிருப்பான், யாரோ ஒருத்தன் எடுப்பான், அப்போ சொல்லுவான் இந்த செய்தியை, நாமளும் சொல்லிட்டோன்ற திருப்தி அவனுக்கு வரட்டும்னு சொல்லிட்டு ஃபோனை ரிங்க பண்ணி செக்ரட்டரியேட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி சொல்கிறான்ட்டார். என்ன சொல்லணும் சொல்லுங்கன்னு நான் மண்ணாங்கட்டி.
படிக்காதவங்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கும்போது படிக்காத நான் ஏன் பியூனாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறா, யாரு காதிலே ஓட்டன்னு சொல்கிறான்னு சொல்லிவிட்டார். அதே மாதிரி ஃபோன் பண்ணி என் கையில் கொடுத்துட்டார். மண்ணாங்கட்டி பேசினார். ஹலோ, நான் தான் மண்ணாங்கட்டி பேசுகிறேன், கடைநிலை ஊழியர் பேசுகிறேன். இங்கே படிக்காதவங்களாம் முதலமைச்சராக இருக்கிற போது மற்றவங்களாம் படிக்கணும்னு சொல்லி ஜீவா வருது, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு மூக்கையா தேவர் கேட்க சொன்னார். இந்த இந்த செய்தி கேட்ட உடனே அவர் பயந்துட்டார். இது எங்கடா நான் சொன்னேன்? ஃபோனை வச்சாச்சு. செக்ரட்டரியேட்டில் யாரும் எல்லாரும் யாரும் இருக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் கேட்பாங்கன்னு எதிர்வாதத்தில் கேட்டது. எதிர்லேயும் அது ஹலோன்னதுனால இந்த பேச்சே வந்து நடந்தது. பத்து நிமிஷத்தில் ஆள் அங்கேருந்து வருது. இங்கே யார் மண்ணாங்கட்டி, மூக்கையா தேவர் யார், ரெண்டு பேரையும் வர சொன்னாங்க. ரெண்டு பேரும் பயந்துங்கன்னு உயிரை கையில் பிடிச்சும் போகிறாங்க. யார்? பெருந்தலைவர் காமராஜர் தான் அந்த ஃபோனையே அட்டன் பண்ணிக்கிறார். ஏன்னா தலைமைச் செயலகத்தில் எல்லாம் டியூட்டி முடிஞ்சு டைம் ஆகி போச்சுன்னு கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு உட்கார வச்சு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். அந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு சிஎம்மை பார்த்து சிஎம்கிட்டேயே அது ஃபோனை அட்டன் பண்ணி ஒரு கடைநிலை ஊழியர் பேசுகிற அந்த வார்த்தை அவர் காதிலேயே கேட்டு எப்படி ஒரு நெருக்கடி இருக்கும் அந்த ரெண்டு பேருக்குமே. இவர் தான் சொன்னார்னு அதையும் சொல்லிவிட்டார். அந்த எம்கே தேவருக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு பேரையும் அப்படி உட்கார வச்சுட்டு பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னார் தெரியுங்களா? மண்ணாங்கட்டி, என்னை மன்னிச்சிருப்பா, என்னை மன்னிச்சிருப்பா, நான் தப்பாக போட்டுட்டோம்பா ஜியோவை, நாளையிலிருந்து அதை மாற்றி இனிமேல் வேலைக்கு வர்றவங்களுக்கு ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரை படிக்கணும்னு மாற்றிடுறேன்ப்பா. பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்று பார்க்கவில்லை, நம்மை கேட்டவன் சாதாரணமான கடைநிலை ஊழியன் என்று கருதவில்லை, கேட்டது நியாயம் என்று கருதுகிற மனப்பக்குவம் அந்த மகானுக்கு இருந்ததல்ல. இத்தனைக்கும் அவர் வாசிக்காதவர், ஆனால் மக்களை வாசித்தவர், என் தன் நாட்டை வாசித்தவர். அதனால் தன்னுடைய ஆட்காட்டி விரல் யாரை சுட்டி காட்டுகிறதோ அவர்தான் பிரதமர் நாற்காலியில் உட்கார முடியும் என்கிற ஒரு நிலை அகில இந்திய அளவிலே ஏற்பட்ட போது அகில இந்திய காங்கிரசினுடைய தலைவராக இருந்த காலத்தில் தன்னுடைய ஆட்காட்டி விரலை அந்த நாற்காலியில் உட்காருகிற வாய்ப்பு தகுதியும் தனக்கு இருக்கிற இருந்தாலும் மற்றவர்கள் விரும்பினாலும் அந்த ஆட்காட்டி விரலை அன்னை இந்திரா காந்தியை ஒரு முறை சுட்டி காட்டினார், இன்னொரு முறை லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை சுட்டி காட்டினார். ஒருபோதும் அந்த ஆள்காட்டி விரலை தன் பக்கம் நோக்கி காட்டிக்கொள்ள மறுத்த மாமனிதர் தாயா அந்த கருத்த காந்தி. எவ்வளோ பெரிய பெருமை. நாம் இதெல்லாம் உள்வாங்கணும்னா நாமெல்லாம் எந்த மாத்திரையா, எப்படிப்பட்ட பதவியில் இருந்தவர் எப்படி மனிதநேயத்தோடு நடந்திருக்கிறாருன்னு நாம் நினச்சோம்னா அந்த ஈகோ இருக்கும் ஐயா நமக்கு.
அந்த ஈகோ போயிடும். பட்டம் பதவி அது எல்லாமே தூக்கி போட்டு.